Meu Deus do céu.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்ட உசேன் பாபுபாய் பேசுகிறேன். அனைத்து குதிரை சொந்தங்களுக்கும், மாடுகள் வைத்திருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் இன்று பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்று கொண்டாடும் பொங்கல் இனிய பொங்கலாக அமையட்டும். இதேபோல் எல்லோரும் கடவுளோட ஆசீர்வாதத்தில் நன்றாக இருக்க வேண்டும், வளர வேண்டும். பொங்கலை நன்றாக கொண்டாடுங்கள். இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். Babu TN29 YouTube channel Pongal வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில்.